வன்மத்தை கக்கிட்டேவா இருப்பீங்க என சந்திரபாபு மற்றும் பவன் குறித்து அவதூறாக பேசியுள்ளார் ஸ்ரீரெட்டி. இவர் மீது தற்போது வழக்கும் பாய்ந்துள்ளது. என்ன விவரம் என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் பிரபல இயக்குநர்கள், நடிகர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறி சர்ச்சையில் சிக்கியவர் தான் நடிகை ஸ்ரீரெட்டி. இந்த நிலையில் ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வர் பவன் கல்யாண் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் பேசியதாக நடிகை ஸ்ரீரெட்டி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் விரைவில் அவர் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. சினிமாவில் நடிக்க தனக்கு வாய்ப்பு தருவதாக கூறி இயக்குநர்கள், நடிகர்கள் பாலியல் ரீதியாக தன்னை வன்கொடுமை செய்ததாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தியவர் நடிகை ஸ்ரீரெட்டி. தெலுங்கு தயாரிப்பாளர் சங்கம் முன்பு அரை நிர்வாண போராட்டம் நடத்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். அது மட்டுமல்லாது தெலுங்கில் பிரபல இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் மட்டுமல்லாது தமிழில் இயக்குனர் முருகதாஸ், சுந்தர்சி, ராகவா லாரன்ஸ் ஆகியோர் மீது தனது Facebook பக்கத்தில் பாலியல் குற்றச்சாட்டு வைத்தார். மேலும் நடிகர் ராகவா லாரன்ஸ் தன்னை ஓட்டல் அறையில் பாலியல் வன்கொடுமை செய்ததாக பரபரப்பை கிளப்பியிருந்தார். இதற்கு விளக்கமளித்த ராகவா லாரன்ஸ், ஸ்ரீரெட்டி சொல்வது முற்றிலும் பொய். அவர் தவறு நடந்ததாக சொல்லப்படும் நேரத்தில் நான் தெலுங்கு நடிகர் பிரபாஸ் நடித்த ரிபெல் படத்தை இயக்கி கொண்டிருந்தேன் என கூறியிருந்தார். இதனால் அந்த விவகாரம் அப்போது ஓய்ந்தது. அது அது மட்டுமல்லாது தமிழகத்தை சேர்ந்த நடிகரும் பிரபல அரசியல்வாதி ஒருவர் குறித்து ஸ்ரீரெட்டி பேசிய நிலையில் அதன் பிறகு அந்த புகாரிலிருந்து பின்வாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இருந்து ஓரம் கட்டப்பட்ட அவர் தற்பொழுது தெலுங்கு சினிமாவில் வாய்ப்பு தேடி வருகிறார். இந்நிலையில் ஆந்திராவில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோது எதிர்க்கட்சி தலைவர்களை கடுமையாக விமர்சனமும் செய்து வந்தார் நடிகை ஸ்ரீரெட்டி. தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு, நடிகரும் ஜனசேனா கட்சி தலைவருமான பவன் கல்யாண், தற்பொழுது உள்துறை அமைச்சராக இருக்கும் அனிதா உள்ளிட்டோர் மீது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி ஐடி விங் நிர்வாகிகள் அநாகரிகமாக சமூக வலைதளங்களில் பதிவுகளை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அப்போதே பல காவல் நிலையங்கள் புகாரும் பதிவு செய்யப்பட்டது. அதே நேரத்தில் சந்திரபாபு நாயுடு, அனிதா, பவன் கல்யாண் குறித்து நடிகை தொடர்ந்து அநாகரிகமாக பதிவுகளை போட்டு வந்தார் ஸ்ரீரெட்டி. மேலும் தெலுங்கில் பிரபல இயக்குநராக இருக்கும் ராம் கோபால் வர்மா, நடிகர் பேசானி கிருஷ்ணா முரளி ஆகியோரும் பவன் கல்யாண் மற்றும் சந்திரபாபு நாயுடுவை மிக கடுமையாகவும் விமர்சித்திருந்தனர். இந்நிலையில் ஆந்திராவில் தேர்தல் முடிந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் ஏற்கனவே அளித்த வழக்குகள் தூசி தட்டப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடிகை ஸ்ரீரெட்டி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடிவாடா மற்றும் அனகாப்பள்ளி மற்றும் மற்றும் ராஜமுந்திரி பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டும் இருக்கிறது. இதையடுத்து ஸ்ரீரெட்டி மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட இருக்கும் நிலையில் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.